ஒரு பயிற்சியாக நினைத்து செய்யாதீங்க. இது ஒரு ஆய்வு. ஆய்வுன்னா ஒரு டெஸ்ட், ஒரு எக்ஸ்பெரிமெண்ட். அப்போ முதல்ல ஆய்வு செய்திருக்கிறோம் நம்ம. யார நம்மையே ஆய்வு செய்வதற்கு தான் முதல்ல இதுதான் நோக்கம் இருக்கணும். இந்த நோக்கம் இல்லாம ஒரு பயிற்சிக்குள்ள நுழையாது. இப்போ ரெண்டு கால்களை நீட்டுங்க, கால்கள் மட்டும் நீட்டுங்க. சரி, இப்போ வலது காலை மட்டும் அப்படி இழுத்து இப்படி வச்சுக்கோங்க. இப்படி பக்கவாட்டில் இப்படி கொண்டாந்து வச்சுக்கோங்க. இந்த கையை கூட்டுங்க. இப்படி கூட்டிட்டு இந்த காலை கீழே கொண்டு போய் வைங்க. கால் கட்ட விரல் மேல ஒரு கட்ட விரலை போடுங்க, அந்த கட்ட விரலுக்கு மேல இன்னொன்று போடுங்க. இப்ப இறுக்கிடுங்க. இப்போ இந்த பிடியில இருந்து இது தப்பா இருக்குது. இதை தூக்கி வயிற்றுல கொண்டு வந்து இடிங்க. இடித்து அப்படியே அதை விட்டுருங்க. சரி, இப்போ நாம ஒரு சில தொழில்நுட்ப அடிப்படையில் போக போறோம். இதுதான் நாம வந்து I never create students சொல்றோம்ல, அதுக்கான காரணம். இந்த பயிற்சியிலே நீங்க இதை பற்றி முழுமையா ஒன்றை புரிந்து கொள்வீர்கள். அப்ப இன்னொருத்தருக்கு போய் உங்களால் வழிகாட்ட முடியும், எது சரி எது தப்பு. நீ உங்களுக்கே வரலனா கூட இன்னொருத்தர் நீங்க சரி செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் ஒரு ஆசானம் உருவாக்குறதுங்கிறது. இப்போ உங்க கால்கள் நீங்க நல்லா பாத்துக்கோங்க. என்னுடைய கால்களுக்கும் தரைக்கும் இடையில எந்த இடைவெளியும் இல்லை, சரிங்களா? அப்ப எல்லாருமே பாத்துக்கோங்க. கை போதா உங்களுக்கு இது கீழே போகுதா? இதுதான் ஆய்வுன்னு நம்ம சொல்றோம். நம்மையே ஆய்வு செய்யறோம். அப்ப என்ன பண்ணுது, இது ஏன் நிகழுது, ஏன் எனக்கு மட்டும் கீழே போல, உனக்கு ஏன் போச்சு அப்படிங்கிறது தான் முதல்ல நம்ம ஆய்வு பண்ணிக்கணும். இது பாருங்க, ரொம்ப நம்ம உடல்ல ஒரு அடிப்படையில சில தொழில் நுணுக்கங்கள் இருக்கு. என்னுடைய காலை தூக்கி நான் இங்க வைக்கிறேன். இப்ப என்ன நிகழ்வுங்க? இடைவெளி இருக்கு. இது பாருங்க, இங்கேயும் வைக்கிறேன், இடைவெளி இருக்கு. நான் தூக்கிட்டீங்க, அவ்வளவுதான். இது என்ன பண்ணாலும் பாருங்க, அது போகாது, அவ்வளவுதான். பாருங்க, இங்க கூட வைக்கிறேன், போகல. அப்போ நான் என்ன பண்ணேன், அது போக வச்சேன் அப்படிங்கிறது தான் இங்க தொழில்நுட்பம்ங்கிறது. நம்ம இந்த கால் விளிம்பு இருக்கு பாருங்க, வெளிப்பக்க விளிம்பு. இந்த விளிம்பை நம்ம இந்த தொடையை மடிச்சா ஒரு மடிப்பு வரும் இல்லையா? இப்படி ஒரு மடிப்பு வரும் இல்லையா? அந்த மடிப்பும் இந்த விளிம்பும் சரியா பொருந்தும். அதுக்குதான் அது இங்க கொண்டு போய் இடிக்க சொன்னேன். இடிச்சு விட்டீங்கன்னா அது பாருங்க, அதுல போய் உட்காரும். உட்கார்ந்து விட்டுட்டீங்கன்னா அது கீழே போகும். இதுதான் நம்முடைய உடற்கூறு தொழில்நுட்பமே. இதுதான் இந்த சிக்கல், இந்த பயிற்சி. இந்த கால் வந்து மேல போகாம, கீழே தரைக்கு போகாம இந்த காலை நீங்க தூக்கி போடவே முடியாது. இது மேல போடவே முடியாது, பின்னாடி தான் தள்ளும். ஆமா, அப்போ இது இடம் கொடுக்கணும்னா இது கீழே அமர்ந்தாதான். இது வேற வேலையே கிடையாது. சும்மா ஒரு சின்ன பலகை அப்படி வச்சீங்கன்னா அப்படி வழுக்கிட்டு அது போயிடும். ஆமா, அப்போ இதுதான் முதல் நுணுக்கம். அப்ப இந்த நிலைக்கு அது ஏன் போகல அப்படின்னா, அப்போ நம்ம முதல் ஆய்வு இங்க தொடங்குது. நமக்கு நம்முடைய தொடைகள் இறுக்கமாக இருக்கின்றன, இணக்கமற்று இருக்கின்றன. இது முதல் செய்தி. அப்போ நம்ம இந்த கால் நமக்கு ஒத்துழைக்கல அப்படிங்கிறது முதல் செய்தி. அப்போ இது புரிஞ்சிட்ட பிறகு நாளையிலிருந்து உங்களுக்கு நம்ம கால் அது வேலை செய்யல அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அந்த ஒரு நோக்கம் உங்களை உந்தி தள்ளும், ஒரு பயிற்சி செய்யலாம். இல்லைன்னா எவ்வளோ கடமைக்கு ஒரு பயிற்சி செய்யறதுன்னா இப்போ போடுனா எப்படியோ ஒரு போட்டுறவங்க தான் இருக்கிறாங்க. இப்போ நீங்க உண்மையிலேயே ரெண்டு போடுனா சிலர் போட்டுருவே கூட அந்த முறைமைங்கிறதுக்கு வருமானா அது வராது. என்ன சொல்றது? அப்போ ஒரு நோக்கத்தை நம்ம சரியாக செய்யறதுக்கு ஆய்வு தேவை. ஒரு பயிற்சி அப்படின்றதுல நம்ம உடல் என்னவா ஆகுது, அப்புறம் பயிற்சி என்ன செய்யுது நமக்கு, அது ஒன்று பார்க்கணும். இந்த விளைவு தெரியாத ஒரு பயிற்சி செய்யவே கூடாது. அது நான் உங்களுக்கு அடுத்த ஒரு எளிய ஒரு பயிற்சியில உங்களுக்கு அதை நான் சொல்லி காட்டுவேன். இதெல்லாம் தாமரை இருக்கைன்னு சொல்றோம். இந்த ஒரு காலை இப்படி போட்டு, அதுதான் உங்களுக்கு சொன்னேன், அது வராது, இவர் வரமாட்டாருங்கிறதுனால தான் இவ்வளவு பெரிய பூட்டு போட்டு பிடி பிடி வச்சு நழுவிடக்கூடாதுன்னு தூக்கி வயிற்றுல இப்படி. ஆங்கிலத்தோட ஒரு இது சொல்லுவாங்க பாருங்க, if you want to shoot at the tree, aim at the star. நீங்க வந்து ஒரு உடுவை விண்மீனை சுடணும்னா ஒரு இதை அப்பதான் அதுக்கு இலக்கு வச்சாதான் நீங்க ஒரு மரத்தை சொல்ல முடியும் அப்படிங்கிறது போல. அது போல நம்ம இலக்கு மேல தூக்கி கொடுத்தவங்களுக்கு இங்க போய் இதை இடிச்சாங்க அது தானா அங்கெல்லாம் போய் உட்காரும். அப்ப நம்ம பயிற்சியை எங்க இலக்கு வைக்கணும்னா ஒவ்வொரு நாளும் இதை இழுத்து இழுத்து இதை இழிச்சு இதை கொண்டு வரணும், பழக்கத்தை கொண்டு வரணும். அப்பதான் அது போய் அங்க இணக்கமாகும். இதெல்லாம் நம்ம ஒரு பயிற்சி செய்வதற்கான ஒரு அணுகுமுறைகள். நீங்க ஒண்ணுத்துக்கே நேரம் ஆகும், ஆனா அதை பற்றி ஒரு முழுமையான அறிவை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். இது வந்து நீங்க வெளியில எங்கோ யாரையும் போய் வழி நடத்துறதுக்கு உங்களுக்கு உதவும். இதுதான் ஒரு ஆசானா உருவாகுது. சரி, இப்போ ரெண்டுத்தையும் போட்டுட்டீங்க அப்படின்னா கையில மிக இலகுவாக கொண்டு வந்து இலகுவாக வைக்கும். கை நல்லா தான் இருக்கு உங்களுக்கு, நல்லா தான் இருக்கு, நல்லா வைங்க. ஆமா, நீங்க இப்படி வச்சுட்டீங்கன்னா நீங்க ஒரு 2 நாள் நீங்க இரவு பகல் உட்கார்ந்து கூட நான் அவ்வளவு பேசினேன் அதுக்காக. ஆமா, அவ்வளவு செய்தி இருக்கு. நீங்க இப்படி வச்சுட்டீங்கன்னா என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா அந்த இவர் கூட ஐயா திருமூலர் படம் ஒன்று போட்டாரு முகநூல்ல, இதுக்கு அந்த செய்திக்காக. அதுல திருமூலர் எப்படி உட்கார்ந்து இதே நிலையில தான் உட்கார்ந்து திருமூலர் எளிமையா இருக்குன்னா இப்படி உட்கார்ந்து இப்படி கை வச்சுருக்கோம். இது எப்போதுல இருந்து இப்படி ஆட்சின்னு ஒரு வரலாறு நம்ம நல்லா ஆய்வு பண்ணி வச்சுருக்கோம். ஆமா, அப்போ நமக்குன்னு ஒரு முறை இருக்கு. அதெல்லாம் நான் சொல்ல வரேன். நான் என்ன அப்படின்னா, இங்க என்ன நிகழ்வுன்னா இந்த பயிற்சியில நீங்க வெறுமனே இந்த சமணம் போட்டு உட்கார்றதுங்கிறது ஒரு நல்ல குணமே இல்லை. நீங்க எப்போ நீங்க கீழே உட்கார்ந்தாலும் இது போல உட்கார்ந்து பழகுங்க. அது என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த கொஞ்ச நேரத்துக்கு மேல நீங்க நிமிர்ந்து உட்கார்ந்துருக்க முடியாது, கீழே கொண்டு போயிடும். அப்போ இதை நீங்க போட்டீங்கன்னால உங்க அப்பதான் உங்களுடைய முதுகு தண்டை நேர்படுத்தி கொடுக்கும். நீங்க நேரா இருக்கிறதுக்கான ஒரே ஒரு வாய்ப்பு இந்த தாமரை இருக்கை மட்டும்தான். அப்ப அது மேல ஏன் கொண்டு வந்து இப்படி வைக்கணும்னு சொன்னீங்கன்னா, முதுகு நிமிர்ந்து இருக்கு மேல தாமரை போல எழுச்சி தானே எல்லாமே. காலை பாருங்க என்ன பண்ணுது அது, அதுவும் நிமிர்ந்து மேல பாருங்க. இப்ப கை வந்து கீழே தொங்கி இருக்குமா நான் அதுல ஒரு செய்தி ஒண்ணு இருக்கு. அதை பற்றி நான் கதையா நிறைய போயிடும், அதை பற்றி நான் பேசணும் அப்படின்னு சொன்னா, இப்ப நம்ம வீட்டுங்களெல்லாம் வந்து கையை மூடின்னு சாப்பிடாதுன்னு சொல்லுவாங்க. கேட்டா நல்லா இழுத்துப்போ, நிலத்தா இழுத்துவா உன்னுடைய ஆற்றலவா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அது உண்மைன்னு நிரூபி அந்த என்னுடைய நூல்ல அப்படியே தான் எழுதியிருக்கிறது. அது உண்மை அப்படிங்கிறது. ஏன்னா அந்த புவியீர்ப்பு விசைன்னு ஒண்ணு இருக்கு, உண்மைதானே அது. எதை போட்டாலும் கீழே ஈர்க்குங்க. அதே போல ஒண்ணு ஒண்ணு வளர்ந்து இருக்கிறதுக்கான அடிப்படை என்னன்னா, ஒரு நாய் பூனைலாம் இவ்வளவு இவ்வளவுதான் இருக்கும், நாம இவ்வளவு வளர்றோம், ஒரு மரம் அவ்வளவு வளருது. இது எதனால அப்படி அது மட்டும் வளர முடியுது, நாம வளர முடியலன்னா அதை திசை விலங்கு வேகம்னு சொல்லுவாங்க, வெலாசிட்டின்னு சொல்லுவாங்க. இப்ப அது இவ்வளவு இழுத்துட்டு இருக்கு, அதுக்கு எதிர்த்த திசையில விலகி வர வேகம் இருக்கு பாருங்க, அதுதான் அதை அவ்வளவு வளர வைக்குது. அதுக்கிட்ட நிறைய இருக்கு, நம்ம கிட்ட குறைவா இருக்கு.
அப்ப நாம என்ன பண்றோம், இது எல்லாத்தையுமே ஈர்க்கணும்னாலும் நாம இது மேல நிக்கிறோம், நடக்கிறோம், குதிக்கிறோம், ஓடுறோம், விழலை இல்லையா? அப்போ இதுக்கு எதிர்த்த ஒரு விலகு வேகத்தை, திசை விலகு வேகத்தை நம்ம வச்சிருக்கிறோம் நம்ம. சரி, இப்போ அதை தான் நம்ம இன்னொரு பொருளை புரிஞ்சுக்கிறதால நம்முடைய ஆற்றல்னு சொல்லலாம். சரிங்களா? அதுதான் நம்முடைய ஆற்றல். அப்போ நம்ம அந்த ஆற்றலை கொண்டுதான் நம்ம நின்றுட்டு இருக்கிறோம். இப்ப கிழவன் கிழவிகிட்ட போயிடலாம். அவங்க ரொம்ப அறுவையாயிடுச்சுன்னா கூண் போட்டுக்கிட்டு ஒரு கம்பு வச்சுக்கிட்டு இவங்க மூண்டிக்கிட்டு வருவாங்க இல்லையா? அவங்க கிட்ட என்ன நிகழ்ந்துக்குது அப்படின்னா, நம்மை போல ஆற்றலோட அவங்களால நிற்க முடியல. புவியீர்ப்பு விசைக்கு ஆட்பட்டு இருந்துட்டாங்க அவங்க. அது இழுக்க இழுக்க அந்த இழுப்பு நோக்கி போய்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க ஆற்றலும் போய்கிட்டே இருக்குங்கிறது அதுதான் அந்த கூண் நிலைமை. இப்ப புரியுதுங்களா அவங்களுக்கு? நீங்க ஏன் கையை வைக்கக்கூடாது? அப்ப நம்ம பெற்றோர்கள் நம்ம ஆற்றலோட இருக்கணும்னு விரும்பி இருக்கிறாங்க. ஆனா அதே சொல்ல தெரியல. அதை இப்போ நாம சொல்லி காட்டுறோம். இதுதான் நம்ம ஒன்னொன்றையும் புரிந்து கொண்டு செய்யறதுங்கிற நிலைக்கு கொண்டு போறோம். அப்போ அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம், இதுவும் மேல் நிலையில இருக்கணும், எளிமையா இருக்கணும் அப்படிங்கிறது. ரெண்டாவது, இந்த ஒரு பயிற்சின்னு சொன்னாலே ஒழுக்கம். அதுதான் நம்ம அடுத்த நிலையில நம்ம பார்க்க போறோம். ஏன் இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம அடுத்த ஒரு நிலையில பார்க்கலாம். இப்போ நீங்க இதை விலகிட்டு எழுந்து, இது நமக்கு எழுந்துக்கிறதுக்கு ஒரு மரபு உண்டு, கையை ஊனாம எழுந்தணும். இதெல்லாம் ஒரு அடிப்படைகள் நமக்கு இருக்கிறது. அது ரொம்ப அதெல்லாம் நிறைய விலகி நாங்கள் உங்களுக்கு அதை செய்து கொடுக்கணும். அதுதான் சொன்ன அந்த மனசை கைக்கு வச்சுட்டு வரணும்னு சொன்னது. அந்த மனசு உங்களை செய்யவே விடாது உங்களை. அது இப்போ நம்ம அடுத்து ஒரு எளிமையான பயிற்சிக்கு போறோம். நம்ம கால்களை நல்லா விரிச்சு வச்சுக்கோங்க. இன்னொருத்தரோட இடிச்சிடாம பார்த்துங்க. கையையும் இப்படி நீட்டிக்குங்க. இடிக்குதுன்னா கொஞ்சம் இப்படி ஒரு திசை திரும்பிக்கிங்க. ஒவ்வொருத்தரோட கோணத்துக்கு திரும்பிட்டீங்கன்னா இடிக்காது, ஒருத்தரோட ஒருத்தர் இடிக்காது. சரி, நம்ம இப்படி நிற்கணும். இப்போ இதை பார்த்துட்டு நான் உங்களுக்கு ரொம்ப தெளிவா இருக்கும். ஒவ்வொருத்தரும் அப்படியே ஒரு பார்வை பார்த்துக்கணும், மற்றவங்களை ஒரு பார்வை பார்த்துக்கணும். பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு நான் என்ன சொல்ல வந்திருக்கிறேன் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிடும். இவங்களுக்கு எப்படி இருக்கு, இவங்களுக்கு எப்படி இருக்கு, அவங்களுக்கு எப்படி இருக்கு, அவங்களுக்கு எப்படி இருக்கு, இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுல வந்து நிறைய வேற்றுமைகளை பார்க்க முடியும். இதை ஒரு படமா எடுத்து காட்டினா யாரும் வந்து சரியான அந்த நேர் திட்டத்துல இல்லைங்கிறது. இப்போ நம்ம சரியா இந்த தோள் மட்டத்துக்கு நேராக தான் இது வரணும். அதை அப்படியே மேலே எப்படி தூக்குனீங்கன்னாலும் இந்த தோளுக்கு நேராக இருக்கணும். அதை அப்படியே கீழே விட்டீங்கன்னா அது நேரம் இருக்கணும். இதெல்லாம் இப்படியும் அப்படியும் சார், உங்க மனசு பார்த்தீங்களா? நீங்க என் கூட வந்தீங்கன்னா உங்க மனசை வச்சுக்கிட்டு நீங்க பயிற்சி பண்ண முடியாது. நீங்க அதுதான் சொன்னா அதை கழட்டி வச்சிடணும் அப்படிங்கிறது. அப்போ இதை வந்து உங்களுக்கு இப்ப நேர் பண்ணலாம். இது ஏன் நிகழுது, இந்த தவறு குற்றம் நேருது அப்படின்னா ரொம்ப எளிமையான ஒரு சின்ன செய்தி தான். உங்களுடைய பார்வையை நேராக வைங்க. மேல கீழே அப்படியெல்லாம் பார்க்காதீங்க, பக்கவாட்டில் பார்க்காதீங்க. உங்க பார்வை நேரா இருக்கணும். கையை தூக்குங்க, சரியா இருக்கும். மேல போங்க, சரியா இருக்கும். முன்னாடி வாங்க, சரியா இருக்கும். இப்போ ஒரு பக்கவாட்டில் இப்படி வச்சுட்டு நில்லுங்க. தலையை திருப்பாதீங்க. கண்ணை மட்டுமே ஏதாவது ஒரு திசையை நோக்கி அப்படி திரும்புங்க. தானா உங்களுடைய கைகள் மாறுறதை நீங்க கவனிக்கணும்.
உங்க கண்ணு தூரம் போகுங்களா? எல்லாம் போகும், எல்லாமே போகும். ஆமா. அப்போ என்சான் உடம்புக்கு தலையே முதன்மைன்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம நடக்கும்போது முதல்ல தலை தான் முன்னாடி போகும். அதனாலதான் தலைன்னு சொல்றது. எல்லாரும் நம்ம தலைவர் இருக்கவங்க எல்லாம் முன்னாடி போறோன்றதுனால இந்த தலை முன்னாடி போகலன்னா அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாது. நீங்க இது மட்டுமே வச்சு இப்படி செய்து பாருங்க, நீங்க நடந்து பாருங்க, முடியாது உங்களால. தலை போகணும். அது போல இந்த தலை கூட இந்த கண்ணு தான் அதுல வந்து ரொம்ப நுணுக்கம். நம்ம அப்ப தமிழர்கள் நுணுக்கமே என்னன்னா, ஒண்ணு நேரா இருக்கணும்னா கண் பார்வை நேரா இருந்ததுன்னா எல்லாமே நேரா இருக்கும். இப்போ இதுல இப்படி நீங்க நீட்டி இருக்கிறீங்க, இதுல இன்னொன்னு இருக்கு. இதே நம்ம ஒரு படம் எடுத்து பார்த்தோம்னா வேற வேற இருக்கும். அது மாதிரி நான் செய்யறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நீங்க என்னெல்லாம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, நல்லா இருக்குங்க. அது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனா இப்ப நாம பேசிக்கிட்டு இருக்கிறது என்னன்னா, நான் எனது உடலை எப்படி வைத்துக் கொண்டிருக்கிறேன், எப்படி ஒழுகுகிறேன் அப்படிங்கிறது இந்த முதல் நிலை ஒழுக்கம்ங்கிறது. இந்த முதல் நிலை ஒழுக்கம் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் இந்த இரண்டாம் நிலை ஒழுக்கம் மற்றவங்களோட மதிப்பாக இருக்கு பாருங்க, அது அமையும். இது எங்க குறையா இருக்கோ அதெல்லாம் அங்க குறையும், கண்டிப்பாக குறையும், உடைஞ்சு போயிடுங்கிறது. அப்ப நீங்க அப்படி ஒரு நல்ல நெறியாளர்களா இருக்கணும் அப்படின்னா நீங்க முதல்ல உடலை ஒழுங்கா வச்சிருந்தீங்கன்னா தான் அந்த நிலைக்கு நாம போக முடியும். சரி, நாம இன்னும் விரைவா நாம இன்னொரு சின்ன பயிற்சிக்குள்ள போகலாம். இது இன்னும் வேடிக்கையா இருக்கும். நம்ம மனசு நம்ம கூட ஏன் ஒத்துழைக்கவே மாட்டேங்குதுங்கிறது ஒரு சின்ன பயிற்சி இது. ஒரு அடி 1.25 அடிக்கு காலை வச்சுக்கோங்க, ரொம்ப அகல போயிடாதீங்க, கிட்டமா இருக்கட்டும். கையை நேராக நீட்டிக்கோங்க. இதுக்கு பேர் நாற்காலி இருக்கை. அப்படியே எழுந்துக்கணும், அப்படியே உட்காருங்க. மற்றவங்களை ஒவ்வொருத்தரும் பாருங்க, உங்களை நீங்க பார்க்க முடியாது, மற்றவங்களை பாருங்க. இது படம் பதிவாகிட்டு இருக்கு, நீங்க பின்னாடி படத்துல பார்க்கலாம். உங்க அழகை நீங்க என்னவா இருக்கிறீங்க, நான் சொல்றது சரிதானா இல்லை எழுந்துக்கலாம், நீங்க எழுந்துக்கலாம். அப்போ நான் சொன்னதை முதல்ல நீங்க யாருமே செய்யல, அதுதான் முதல் குற்றம். இந்த குழுவே நான் சொன்ன அதுதான் சொன்னேன், உங்க மனதை கழட்டி வைக்க சொன்னா அப்பப்போ போய் தூக்கிட்டு வந்து மாட்டிக்கிறீங்க. அந்த குற்றம் நாங்க நடக்குது, அதை கொண்டு வந்தீங்கனால உங்களால செய்ய முடியாது. இப்ப அதனுடைய அழகு நம்ம என்னன்றது பார்க்கலாம். இது ஏன் இப்படி நடந்தது அப்படிங்கிறது ஒரு அடிப்படையான செய்தி ஒன்று உங்களுக்கு. இப்ப நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னா, நான் என்ன சொன்னேனோ அல்லது நான் என்ன செய்தேனோ அதை கவனித்து நீங்க செய்யல. ஆனால் மாற்றாக நீங்க என்ன செய்றீங்கன்றதை நான் பெட்டி காட்ட முடியும். நீங்க ஏற்கனவே ஒரு ஊடகத்துல எங்கேயாவது தொலைக்காட்சியில பார்த்ததோ, ஒரு புத்தகத்துல பார்த்ததோ, அப்படி போகும்போது வரும்போது எங்கேயாவது ஒரு திடல்ல யாராவது செய்துட்டு இருக்கிறத பார்த்ததோ, இவையெல்லாம் உங்களுக்கு ஒரு பதிவா இருக்கு. அந்த பதிவு வேலை செய்யுது. அதனாலதான் உங்க மனதை கழட்டி தூர தூக்கி வச்சுட்டு வான்னு சொன்னேன். இது புரியுதா உங்களுக்கு எந்த மனதை கழட்டி சொல்றோங்கிறது? அப்ப நான் சொன்னதெல்லாம் நான் செய்ததெல்லாம் நீங்க கவனிக்கல. நான் செய்ததை நீங்க கவனித்திருப்பீங்க, நீங்களும் சரியா செய்திருப்பீங்க. அப்போ ஒரு மாணவர்கள் சரியில்லாத போதுல ஒரு ஆசிரியர் நல்லா இருந்ததெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப ஆசிரியருடைய வேலை சொல்லுங்க, உடல் எதை சொல்றீங்க?
ஐயா அண்டத்தை ரொம்ப மெய்யில வேணாம், நம்ம சும்மா எளிமையா பேசிக்கலாம். நம்ம உடல்ல நம்ம என்ன நினைக்கிறோம்? இப்போ நான் சொல்றேன், நான் ஒரு எங்க ஒரு நேர்ச்சி இடர் பேரிடர்னு சொல்லுவாங்க, ஆக்சிடென்ட் நடந்து போச்சு. ஒருத்தர் ஓடி வர்றாரு, ஓடி வந்து சொல்றாரு, ஏம்பா என்னப்பா ஆச்சு, அது யார் மேலேயும் ஏறிடுச்சா, எங்க ஏறிச்சான் அப்படின்னா கால் மேல ஏறிச்சான். ஓ சரி. அப்படி இல்லைன்னா கை மேல ஏறிச்சான். ஓ சரி சரி. தலை மேல ஏறிச்சான். ஓ சரி. அப்போ அப்படி இல்லை அப்படின்னா வேற என்ன சொல்ல முடியும்? எங்கன்னு சரியா தெரியல, ஆனா மேலேயா கீழையான்றது தெரியல, ஆனா உடம்பு மேலதான் ஏறிச்சான்னு ஏதோ சொன்னாங்கன்னா அவன் உடம்புன்னு எதை சொல்றான்? இந்த பாகம்னா என்னன்னா நம்ம அந்த உள்ளுறுப்புகள் இருக்கு இல்லைங்களா, இன்டர்னல் ஆர்கன்ஸ் சொல்றோமே, இந்த உள்ளுறுப்புகளை கொண்ட இந்த கூறு இருக்கு பாருங்க, இதுதான் உடல். இது முதல்ல நமக்கு புரியணும். உடல்ல என்னன்னு தெரியலன்னா அதை எப்படி நம்ம போட்டுறது? நானும் உடலை நேசி உடலை ஓங்கு போட்டுன்னு வச்சுட்டுங்க, அதை சொன்னாதானே எதை போடணும்னு தெரியும். அப்போ இதெல்லாம் என்னது அப்படின்னா இதனுடைய துணை கருவிகள். கை, அது தனி பேர், அது கை, இது கால், இது தலை, இது கண்ணு, மூக்கு, இதெல்லாம் இதனுடைய வேலையாட்கள். நீங்க உங்க பார்வையே உங்களுக்கு இப்படி வரணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க, இதுங்களுக்கெல்லாம் வந்து இதை வேலையால மாற்றி வச்சிருக்கீங்க, நீங்க தலைகீழா போயிருக்கீங்க. ஆனா இதுக்கு எல்லாம் வேலை செய்யணும். அப்போ இதை முதல்ல நீங்க கவனிக்கிறது தான் இதனுடைய வேலை. அப்போ நான் இங்க என்ன சொல்ல வரேன்னா, இந்த பயிற்சியில இந்த உடலுக்கும் இந்த பயிற்சிக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆனா நீங்க ரொம்ப மெனக்கெட்டு என்ன பயிற்சி செய்தீங்கன்னா அந்த உடம்பை கொண்டு போய் அந்த இடத்துல அந்த கீழே உட்கார வைக்கணும்னு முயற்சி பண்ணி பாருங்க, அதுதான் அந்த குற்றமானதுங்கிறதுங்கிறது. நான் இப்போ உங்களுக்கு வேறொரு நம்ம இப்போ திருப்பியும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சிருந்தா அந்த மனதை அப்படி கட்டி வச்சிருங்க. இப்போ நான் சொல்றத ஒரு ஆடையை சரியா தெளிவா வாங்கி கொள்ளுங்க, ஏன்னா நல்லா கவனிச்சுக்குங்க. நீங்க கீழெல்லாம் போய் உள்ளெல்லாம் உட்காராதீங்க. இவர் இங்கெல்லாம் போய் இப்படி இவ்வளோ உட்காரணும்லாம் முயற்சி பண்ணாதீங்க. அது எப்பவுமே முதல்ல முடியாது இல்லை, பழக்கம் இல்லாம ஒன்று செய்ய முடியாது இல்லை. அந்த ஒரு அளவு தெரியணும் நமக்கு, அளவு என்ன. அதனால கீழெல்லாம் போகாதீங்க. இப்போ நான் என்ன செய்யறேன், என்னுடைய கால்களை நீங்க என்ன செய்யறதை மட்டும் பார்த்துக்கோங்க. வெறும் கொஞ்சம் மட்டுமே நான் வளையணும். இதை மட்டும் நான் சொல்லும் போது நீங்க செய்யலாம். இதுல நான் உடலுக்கு ஏன் தொடர்பு இல்லைன்னு சொன்னேன்னா, இந்த உடம்பையே நீங்க கழட்டி விட்டுருங்க, அதை பத்தி நினைக்காதீங்க. நான் எனது முட்டிகளை வளைக்கிறேன். நான் எனது முட்டிகளை பாருங்க, எங்க இந்த உடம்பு முன்னாடி போல பின்னாடி போல இப்போ உங்களுக்கெல்லாம் அப்படிதான் கொஞ்சம் முன்னாடியோ பின்னாடியோ தானே இருந்தது. எனக்கு அப்படி போகலை. ஏன்னா நான் அதுக்கு எந்த இதுக்கும் வேலைக்கு கூப்பிடல, நான் அதை விட்டுட்டேன் நான். ஆனா நான் என்ன செய்யறேன், என்னோட முட்டியை மட்டும் நான் வளைக்கிறேன். நான் முட்டியை வளைச்சா தானா நம்ம போவோம். நம்ம என்ன செய்யணுமோ அதை விட்டுட்டு எதை செய்யக்கூடாதோ அதை பெருசா மலையை தூக்கிட்டு போற மாதிரி தூக்கி முயற்சி பண்றோம் இல்லையா? இதுதான் நம்ம கிட்ட இருக்கிற ஒரு குறையும். இதுதான் நம்ம உடலை புரிந்து கொள்வதுங்கிற ஒரு அறிவுங்கிறது நம்ம தமிழர்களுடைய கலையில எவ்வளவு இருக்கு. இது வந்து உங்களை வந்து பெரிய அளவுல உங்களுடைய குணநலன்களை போக்க வாழ்க்கையை எல்லாவற்றையும் மாற்றும். இதுல மாறினீங்கன்னா, உங்க உடலை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லாமே மாறி போயிடும். ஆனா இந்த பயிற்சி செய்யும் போது முதல்ல தொடக்க நிலையில நீங்க இவ்வளவுக்கு மேல செய்ய வேண்டாம். இப்ப நீங்க ஒரு முறை நான் சொல்ற போல இந்த உடம்பை விட்டுடுங்க, நான் சொல்லிக்கிட்டே செய்யுங்க, எனது முட்டிகளை வளைக்கிறேன், நல்லா வாயால சொல்லிக்கிட்டே செய்யுங்க.
முட்டிகளை வளைக்கிறேன். நான் எனது முட்டிகளை வளைக்கிறேன்.
ஆமா, எவ்வளவு போக முடியுமோ அவ்வளவு.
நான் எனது முட்டிகளை வளைக்கிறேன்.
ரொம்ப போனீங்கன்னா முடியாதுல்ல. இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்துருச்சு இல்ல, ஓரளவுக்கு நேரம் வரீங்களா?
எதிராக உட்காரணுமா இல்லை சும்மா இப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்கணுமா இல்லை?
நம்ம அந்த இந்த நாற்காலியெல்லாம் எடுத்துக்காட்டா வச்சுக்காதீங்க. பழைய நாற்காலி பலகையில நேரா இருக்கும், நேரா பின்னாடி இருக்கும் இல்லையா? அந்த அமைப்பு இருக்கு சரியா. அந்த கால்கள் அவ்வளவுதான். அதுக்கு மேல நாற்காலி உட்காரணும், யாராவது ஒருத்தர் நாற்காலியில உட்காரலாம், அந்த அமைப்பு இருக்கணும். அதுக்கு மேல போக வேண்டியது இல்லை. ஆனா நீங்க, நான் உங்களுக்கு பயிற்சியில என்ன சொல்ல கொடுக்க விரும்புறேன்னா, முதல்ல இதை செய்யும் பொழுது நான் இந்த சென்னையில எனக்கு தெரிஞ்சு என்னோட பழக்கமா இருக்கிற பல பேரை வந்து காலையில நடைபயிற்சி போறதெல்லாம் நான் கெடுத்திருக்கிறேன். நான் இப்பவும் எனக்கு அதான் தொழில, நடைபயிற்சி போறவங்களை கெடுக்கிறது தான் என்னுடைய வேலை, அது போக விடாம பண்றதுங்கிறது. இதுல அப்படி ஆனவங்க நிறைய பேர் எல்லாம் 50க்கு மேற்பட்டவர்கள் தான் என்னுடைய சுவைஞர்கள். இப்படி மாறினவங்க எல்லாருமே அவர்களையெல்லாம் இந்த உடலுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்கான அந்த வழிமுறைகளை அவங்களுக்கு உருவாக்கி அதை, ஏன்னா நாங்க சொன்ன போல இந்த நடைபயிற்சியில என்ன பண்ணோம், கையும் காலும் தான் நடந்துட்டு இருக்கோம். இந்த உடம்பு வேலை செய்யாது. நீங்க உடம்புக்கு பயிற்சி கொடுக்குறீங்கன்னா அது உடல் பயிற்சி தான், அதானே, கை காலுக்கு பயிற்சி கொடுக்க கூடாதுன்றது.
நடைபயிற்சி தான்.
ஆமா, அது வெறும் நடைதான். சரி, அது போகக்கூடாது. ஆனா இப்போ இது பாருங்க, நான் சொல்றது போல ரொம்பலாம் போகாதீங்க. முதல்ல எப்பவுமே முதல்ல அவ்வளவு போனாவே இழுக்கும் இல்லையா காலெல்லாம், அது மேல போகாதீங்க. இப்ப பாருங்க, இவ்வளவு செய்றீங்கன்னா போதும். நான் சொல்ற போல ரொம்பலாம் போகாதீங்க, இவ்வளவு செய்யுங்க. இப்படி நின்னுனாவே என்ன நடக்குதுன்னு முதல்ல நினைச்சு பாருங்க, என்ன நிகழுது உங்க காலன்னா, இங்க சுத்தி இருக்கிற தசை நார்கள் சிவுக்குன்னு இழுத்து பிடிச்சிக்கும். அதுல அடுத்த தொழில் உனக்கு என்னன்னா, இந்த இடத்துல இழுத்துது பாருங்க சிவுக்குன்னு, அதுக்கப்புறம் எங்க போனாலும் அதே சிவுக்கு தான், அதுல ஒன்றும் மாறுதல் கிடையாது. அது புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க அதுக்கப்புறம் இன்னும் கீழெல்லாம் அடுத்த அடுத்த நாட்கள்ல போயிட்டே இருக்கும்.
அதுக்கு மேல அது இருக்காது. ஆனா இதை மட்டுமே நீங்க செய்யறதுன்னா, ஒரு பயிற்சி செய்யறதுங்கிறது சும்மா அப்படி செஞ்சேன் போயிட்டேன்றது இல்லாம, இன்னைக்கு ஒரு நிமிடம் நீங்க செய்தீங்கன்னா இருக்க முடியும்னா, நாளைக்கு ஒரு 1.25 நிமிடமா அது அதிகம்.
அதிகப்படுத்து.
அதுதான் உங்களுடைய வளர்ச்சி. நீங்க இல்லைன்னா நீங்க தாழ்ச்சியில போறீங்க அப்படிங்கிறது நிலைமை. அப்போ அது உங்களை வந்து எல்லா திட்டத்திலையும் வளர்த்துக்கிட்டு போகும். நீங்க ஒரு 3 நிமிடம் இந்த நிலையிலே உங்களால் இருக்க முடிந்தது அப்படின்னு சொன்னோம்னா, நீங்க 5 கிலோமீட்டர்கள் நடந்து வந்ததுக்கு சமம். இந்த 5 கிலோமீட்டர் யாராலும் நடந்து வந்தாலும் கூட இத்தனை தசை நார்களும் அதுல வேலை செஞ்சிருக்காரு. அதுதான் இதனுடைய சிறப்பு. இப்ப ஏன் நடையை உடைச்சிட்டோன்றது புரியுதுங்களா? நடக்கக்கூடாதுன்னு சொல்லி அதை இங்கேயே உட்கார்ந்து அந்த வேலையெல்லாம் வாங்கி பண்ணணும் உண்மையிலே. ஆமா, சரி. அப்போ இது போன்ற பல்வேறு செய்திகள் நமக்கு இதுல இருந்துகிட்டே இருக்கு. இப்படி நாம இந்த போக கலையில இவ்வளவு தொழில் நுணுக்கங்கள் இருக்கு. அதன் மூலம் வாழ்க்கையை கற்றுக்கொள்வது, வாழ்க்கையை பயன்படுத்திக் கொள்வது, இவ்வளவு செய்திகளை நாம எடுத்துட்டு போறோம். சரி, நல்லது. நன்றி தோழர்களே, என்னோட ஒத்துழைத்ததற்கு. நேரம் கருதி நாம இன்றைக்கு ஒரு அறிமுகமாகத்தான் நாம் இதை பார்த்தோம். நன்றி வீரர்களே, நன்றி. புரியுது. வாங்க. கொஞ்சம் நம்ம தோழர்கள் எல்லாருக்கும் குட்டிகள் போடக்கூடாது. பிள்ளைகள் போனாலே முதல்ல இவன் தான் இந்த வேலையெல்லாம் செய்ய வேண்டும். மற்றவர்களுடைய கலையும் பிரிக்கிறதுக்கும் இது ஒரு அடையாளம். அதை உங்களுக்கு மிக எளிதாக சொல்ல முடியும். இப்ப இந்த சின்ன பிள்ளையில எத்தனை பேர் இது போல நீங்க குட்டிக்காரன் போட்டிருக்கீங்க? பெரும்பாலும் போட்டிருப்பீங்க. இப்ப அது போல போடுறதுக்கு யாருக்காவது அந்த துணிவு இருக்கா? இல்ல. நாம பெரிய அரசியலாம் பேசணும். நாளைக்கு போனா இப்ப யாராவது இப்ப உங்க பருவத்துல அது போல நீங்க செய்தீங்க அப்படின்னா, அப்படி கவுந்து எழுந்துட்டீங்கன்னா நீங்க எழுந்துக்க மாட்டீங்க. அது உங்களை தவிர ஒரு 10-15 அடி தூரத்துல கொண்டு போய் நிக்க வைக்கும். அப்படியே குரு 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 தலையெல்லாம் சுத்தும். ஆனா இவன் அது போல செய்வான். அவனுக்கு அந்த பருவம் இருக்கு இல்ல, அதை தாங்கிட்டு செய்வான். ஆனா இவன் நாளைக்கு பெரியவனானா அது போல செஞ்சான்னா அவர் அவ்வளவுதான் காலி ஆகும். அதனாலதான் அவர் முறைப்படுத்தணும். இதுல என்னன்னா, இப்போ சரியா பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம தலையில இப்ப நம்ம உட்கார்ந்து கையை நம்ம சரியா இயல்பா வைக்கிற அளவுல வச்சுட்டோம்னா, நம்ம எப்படி வந்து இந்த குட்டிக்காரன் போடுறது ரொம்ப எளிது. நீங்க வீட்டுல போய் அப்படியே அழகா செய்து பார்க்கணும். இதுக்கு வந்து நீங்களா முயற்சி பண்ணவே வேணாம். அது அது வேலை செய்யும். இதெல்லாம் ஒரு தானியங்கி அமைப்பு நம்ம உடம்புல இருக்கிறதுங்கிறது. பாருங்க, நான் குனிகிறேன், எழுந்துக்கிறேன், என் தலையை மட்டும் நான் கீழே வைக்கல. அதுதான் எனக்கு செய்தி. தலையை உள்ள விட்டா அது என்ன சுழட்டி விடும்.
அதே உள்ள விடும்.
தலை உள்ள விடுங்க, அது உங்களை சொல்லிட்டு கேட்டு பாருங்க. ஆமா, இப்ப நான் சோழல், நான் கரணம் போடல, அதுவாதான் கரணம் போட்டது. அதே போலதான் நீங்க இந்த கலைகளுக்குள்ள வர்றது எல்லாமே இதெல்லாம் வந்து சிலம்பம் இதெல்லாம் நீங்க போகும்போது இந்த கலை வந்து மெய்ப்பாடத்துல இதெல்லாம் அடிப்படையா வரும். அதை தான் இங்க கொண்டு வந்து நிகழ்த்தி காட்டுறேன். அதே போல இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கோம், நடந்து போதும், திடீர்னு நம்ம விட வேண்டியிருக்கும். அப்போ இங்க இருக்கிறது போது எவ்வளவு ஒரு தாக்குறோம் அப்படின்னா நாம உருளணும். இந்த வெறுமனே அப்படி உருளும் போது ஒவ்வொரு முறையும் உருளுறதுக்கு நம்முடைய ஆற்றலை செலவு பண்ணி தான் போனோம்னா எழுந்தும் போது ஆற்றல் நம்ம எழுந்து. அதனால அந்த உருளுறது கூட வந்து நாம உருளுறது இல்லை. பாருங்க, அது பாருங்க, என்ன எங்க கொண்டு போகுதுன்றது கவனிச்சிங்களா? நானா தடுக்கலைன்னா இன்னும் அது என்னை கொண்டு போயிடுவாங்க அதுங்கிறது. இப்ப நான் போடல, நான் என்ன பண்ணேன்றதை கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். பாருங்க, கொண்டு போய் உள்ள வந்து இந்த திசை திருப்பி இதை மட்டும் நான் கீழே அப்படி போடுறது சோழ போட்டோம்னா அதுவே தானா வந்து சொல்லிட்டாங்க. அப்ப நம்ம கலையை உருவாக்கி வச்ச நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, நம்முடைய ஆற்றலை செலவு பண்ணாமலேயே இதை நம்ம செய்யறதுக்கான அமைப்புகளை உருவாக்கி வச்சிருக்காங்க. அப்போ ஒரு பகைவன் எதிர்க்க வந்து என்ன பண்ணாலும் நாம நம்ம ஆற்றலை பண்ணாம உங்களுக்கு தப்பிக்கிறதுக்கு கூட ஆற்றல் வேணும் உங்களுக்கு. நம்ம அதுல கூட நம்ம செலவு பண்ணிடாம தற்காத்து வச்சுக்கிட்டு நம்ம கடைசியில பகைவனை ஒரே ஒரு அடி அடிச்சா அவன் விழுந்து போயிடணும். அந்த வலுவை நம்ம வைத்துக் கொள்ளணும். அதுதான் நம்முடைய கலைக்கு மிகப்பெரிய திறமை இருக்கிறது. அப்போ இது போன்று பல்வேறு செய்திகள் இருக்கிறது. இன்னும் நாம் அந்த Okam பற்றிய பல்வேறு ஆய்வுகளையும் இதுல இருக்கிற திரிவுகள் என்னங்கிறத பற்றி நிறைய பேச இருக்கிறது. ஆனா இன்றைக்கு நேரம் மிகவும் இந்த கூடுதலாக போயிட்டதுனால அன்பர்களுக்கு இந்த வாய்ப்புக்கு நன்றி அளித்து ரொம்ப ராஜ்குமார் பழனிசாமிக்கெல்லாம் அவர் தான் ரொம்ப முனைந்து இந்த திட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னு முனைந்து கொண்டு வந்தாரு. அதுக்கெல்லாம் அவங்க நம்ம ரொம்ப பாராட்டணும் அவரையுங்கிறது. அந்த முயற்சியை எடுக்கலைன்னா இந்த கலைகள் எல்லாம் காணாம அடிச்சிருவீங்க. எனக்கு 55 தாண்டி போயிட்டு இருக்கேன் நான். என்னுடைய காலத்துக்குள்ள சில நான் நிறுவிட்டு போகிறேன் அப்படின்னா நாளைக்கு பத்திரம் எல்லாரும் ஒன்றும் இருக்காது. அதனாலதான் நான் சொல்லிட்டு சொல்லிட்டு வரேன். நான் எல்லா இடத்துலையும் வந்து இதை எப்படியாவது கொண்டு வந்து நிறுவிட்டு போகணுன்ற ஒரு முயற்சியை எடுத்துட்டு இருக்கிறேன். அப்போ அந்த வகையில உதவி செய்த எல்லாருக்கும் மிகுந்த நன்றி. என்னுடைய உரையை நான் வந்து முடிவு செய்திருக்கிறேன். இப்ப இறுதியாக ஒரு 2 பேர்கள் ஒரு 5 நிமிடம் இவர் ஐயா.